om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, யார் தடுத்தாலும் சரி, உன் வாழ்க்கையில இதை நடத்தி கொடுத்தே தீருவேன்ற எண்ணத்தோட ஒரு பெண் உன் வாழ்க்கையை முன்னேற்றும் விதமாக உனக்கான நல்லதை செய்யறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பெண் யாரு என்னன்னு தானே யோசிக்கிற? எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான், நீ பலமுறை பார்த்த முகம்தான். ஆனா இப்போது உன்கிட்ட அன்பை ஆறுதலா பேசவும் உனக்கு பிடிச்சதை உனக்கே எடுத்து சொல்லி நீ சாதிக்கும் விதத்தில் உனக்கு கை கொடுக்கவும் துணையாக தான் அந்த பெண் உன்னை தேடி வர்றாங்க. வலியே படாம யாரையும் கத்தியால கூட குத்தாம வலிக்க செய்வது வார்த்தைகள் மட்டும்தானே. அப்படிப்பட்ட காயத்தை போக்கக்கூடிய மருந்தாக உனக்கான நல்ல அன்பான ஆறுதலான வார்த்தைகளை பேசி உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக அந்த பெண் உன் வாழ்க்கையில வருவாங்க. நீ எப்போதும் கோபப்படாம அமைதியாக எல்லாத்தையும் சமாளிக்க பாரு. நிச்சயமாக ஒரு நாள் நீ உண்மையை உணர்ந்து கொள்வாய். யாரு என்ன எப்படின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு ஏற்றாற் போலவும் ஜெயிக்கிறதுக்கு ஏற்றாற் போலவும் உனக்கு வழிகாட்ட இந்த murugan நான் இருக்கேன். வார்த்தைகள் இலவசம் தானே, யாரு நம்மளை என்ன சொல்ல முடியும், என்ன கேட்டுற போறாங்கன்னு வாரி வீசிடாத. எதிரில் இருக்கிறவங்க அதையே உன் நோய் நோக்கி திரும்பி வீசினா அந்த வார்த்தைகளின் தாக்கத்தை உன்னால் தாங்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்பான நல்ல வார்த்தைகளை பொறுமையாக பேசி பழகு. துன்பத்திலையும் கஷ்டத்திலையும் இருக்கிறவங்கள உடனே போய் பார்க்கலாம். செல்வத்துல இருக்கிறவங்கள கூப்பிட்டா மட்டும் போய் பார்த்தால் போதுமென் செல்லமே. காசு பணம் இருந்தா உன்னை உனக்கே தெரியாது, காசு பணம் இல்லைன்னா உன்னை யாருக்குமே தெரியாது. மொத்தத்துல எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் முக்கியத்துவம் வகிக்கக்கூடிய அந்த பணத்துக்கு எந்த மரியாதை மதிப்பு கொடுக்கணுன்றத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஆளாக நீ இருந்து விடு செல்வமே. வாழ்க்கை எப்பவுமே நேர்மையாக வாழ்பவர்களை தான் ரொம்ப கஷ்டப்படுத்தும், அழுக வைக்கும், தோல்வியை சந்திக்க வைக்கும். நேரத்துக்கு ஏத்தாற் போல மாத்தி மாத்தி பேசுறவனையெல்லாம் சந்தோஷமா ஜெயிச்சு வாழ வைக்கும். ஆனா இது ரொம்ப காலம் நீடிக்காது. நேர்மையா வாழ்றவங்க அடுத்தவர்களால கீழே வாரிவிடப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நிச்சயமா தலை நிமிர்ந்து உயர்ந்து வாழ்வாங்க. அப்படிதான் உன்னையும் இந்த உலகத்துல உயர்வாக வாழ வைக்க இந்த murugan உன்னை தேடி வந்துட்டே என் செல்லமே. வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துடணுன்ற முயற்சி செய்கிறவங்களுக்கு தட்டி கொடு, இயலாதவர்களுக்கு விட்டு கொடு. என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்க ஆசையோட உன்னை நோக்கி வர்றவங்களுக்கு வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை சொல்லிக் கொடு. கீழே விழுந்தவனை கை தூக்கி எழுப்பிவிடு என் செல்வமே.
இதெல்லாம் நீ அடுத்தவங்களுக்கு செய்யும்போது இது ஏதாவது ஒரு விதத்துல நிச்சயமா உனக்கும் நல்லபடியாக நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய உன்னை யார் தூற்றினாலும் நீ கவலைப்பட வேணாம். உன்னை தூற்றுறவங்க, உன்னை திட்டுறவங்க யாரும் வந்து உனக்கு துணையா நிக்க போறதில்ல. அதே போல நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறவங்க வந்து உனக்கு வழி சொல்ல போறதில்ல. கஷ்டமோ நஷ்டமோ, வாழ்வோ சாவோ, தனித்து நின்றாலும் துணிஞ்சு போராடினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கு சிறந்ததாக நடத்தி கொடுக்க இந்த murugan நான் இருக்கேன். பயன்படுத்தி கொள்ள தெரியாத நிமிடங்களை தானே நேரம் சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு சலிச்சுக்கிட்டு இருக்க. எந்த நேரத்துல எந்த விஷயம் நடக்கணும், எது நடக்குதுன்னு எல்லாத்தையுமே என் அருளால தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா உனக்கு ஏத்தாற் போல சில விஷயங்கள் நடக்காத போது நேரம் சரியில்லை, காலம் சரியில்லைன்னு ஒருபோதும் சொல்லாதே. நீ எதை தப்பா நடக்குதுன்னு நினைக்கிறியோ அது உன் நன்மைக்காக தான் நடத்துறேங்கிறத நீ புரிஞ்சு ஏத்துக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல இருளுங்கிறது நிரந்தரம் கிடையாது. ஒவ்வொரு நாள் இருட்டினதுக்கு பிறகும் மறுநாள் விடியல்ல வெளிச்சம் வருவது போல உன்னுடைய இருட்டான இந்த காலகட்டத்தையும் மாத்தி வெளிச்சமாக்குறதுக்காக, உனக்கான நல்லதை செய்வதற்காக தானே இந்த பெண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். இவள் மூலமாக உன்னுடைய துன்ப காலமெல்லாம் மாறி இனி இன்பமயமாக ஆகப்போகுது. எப்போதுமே எதுக்கெடுத்தாலும் பயப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு தைரியத்தை ஒருமுறை எதிர்கொள்வதுதான் மேலாக இருக்கும். நீ மதிகொண்டு முயற்சித்தால் விதியென்று இங்கு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் மீறி உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ பேசுன ஆயிரம் வார்த்தைகள்ல அவங்களுக்கு எது தேவையோ அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே எடுத்துக்கிட்டு சண்டை போடக்கூடிய பல மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. அதனாலதான் எப்போ யார்கிட்ட பேசினாலும் நேர்மறையான நல்ல வார்த்தைகளை பேசு. கொஞ்சம் கூட கவனம் சிதறி போய் அடுத்தவங்களுக்கு சாதகமாக நீ தப்பான வார்த்தைகளை உதுத்துடாத. பார்த்து நிதானமா பொறுமையா பேசுன்னு சொல்றேன். உறவுகள் ரெண்டு வகை. ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரக்கூடிய இந்த உறவுகளை மட்டும் மனசுல வச்சுக்கோ. அனுபவத்தை தரக்கூடிய உறவுகளை உன் நினைவில் வைத்துக்கொள் என் செல்வமே. உனக்கு எல்லா அனுபவமும் நல்ல அனுபவமாக, நீ நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான அனுபவமாக இருக்கும்படி அனைத்தையுமே இந்த murugan நான் நடத்துகிறேன். சில விஷயங்களை நீ யார்கிட்டையாவது சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி நடிக்கும்போது நீ அதை தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி கடந்து போக தான் கற்றுக்கணும் என் செல்வமே.
உன்னை ஏமாத்துறவங்கள நீ மன்னிச்சிரு, ஆனா மறுபடியும் தெரியாம கூட அவங்கள நம்பிடாத. ஏன்னா ஒரு முறை அடுத்தவனை ஏமாத்தி சுகம் கண்டவர்கள் மறுபடியும் மறுபடியும் ஏமாத்தி நம்ம நினைச்சதை நடத்திக்கலான்ற எண்ணத்தோட தான் நிச்சயமா இருப்பாங்க. அவங்க திருந்திட்டேன்னு சொல்றதெல்லாம் வாயளவு வார்த்தைகளாக கூட இருக்கலாம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாரிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. அடுத்தவங்களுக்காக நீ வாழ்ந்தினா உன்னை கடவுள்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் உனக்காக நீ எல்லாத்தையும் யோசிக்க ஆரம்பிச்சினா சுயநலவாதின்னு சுலபமா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அடுத்தவங்க நம்மளை என்ன நினைப்பாங்களோ என்ன சொல்லிடுவாங்களோன்னு நீ யோசிக்க அவசியமே இல்லை. ஏன்னா நீ நீயாக இரு, அதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம். நீ எவ்வளவுதான் அன்போடு அணைச்சாலும் கத்தி வந்து வெட்டதான் செய்யும். அதே போல சில உறவுகள் கிட்ட நீ என்னதான் அன்பா பாசமா அவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சாலும் உன்னை குறை சொல்லி காயப்படுத்தக்கூடிய மனசோட தான் அவங்க இருப்பாங்க. அதனாலதான் நீ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம யாருடைய செயலையும் சிந்தனையையும் யோசிக்காம உன் சிந்தனையையும் செயலையும் சிறப்பாக வச்சுக்கோன்னு சொல்றேன். எல்லா விஷயத்துக்கும் விடாமுயற்சி தேவை. ஆனா சில கெட்ட விஷயங்களை விடுவதற்கும் முயற்சி தேவை. உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கங்களையும் கெட்ட விஷயங்களையும் விட்டுறணுன்ற உறுதியோட தயாரான மனப்பான்மையோட இருந்துக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில எப்பவுமே உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய மனதைரியம் இருந்தாலே போதும், எல்லாத்தையும் சுலபமா தாண்டி வந்துடலாம். மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லும்போது நீ என்னமோ ரொம்ப தைரியமா அனுபவசாலி புத்திசாலி போல திறமையா பேசுற. ஆனா உனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த தைரியம் ஏன் உனக்குள்ள இருக்க மாட்டேங்குது? அடுத்தவங்களுக்கு எப்படி நல்லதை சொல்றியோ அதே தைரியத்தையும் அதே நல்ல வார்த்தைகளையும் உனக்குள்ள நீ சொல்லிக்கிட்டு ஆறுதல் கொடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த வேலைகளை சிறப்பாக செய்யப்பாரு. கொடுத்த வேலைகளை சரியாக செய்யாத பல பேரு அடுத்தவனை போட்டு கொடுத்து அதன் மூலமா நம்ம முன்னுக்கு வந்துடலான்ற வேலையை சிறப்பாக செய்பவர்களாக இருக்கத்தான் செய்றாங்க. நீதான் அப்படி யாருக்கும் இடமளிக்காமல் உன்னுடைய திறமையை உன்னுடைய புத்தியையும் சரியாக பயன்படுத்தி முன்னுக்கு வந்திடணும் என் செல்வமே. காணாம போனவங்கள தேடலாம், அதுல கொஞ்சமும் தப்பு இல்லை. ஆனா கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில நீ தேடிடாத. மனுஷனுக்கு பயம் வந்தா பக்தி வருது, பக்தி வரும்போது நல்ல புத்தி வருது. நல்ல புத்தி வந்துட்டாலே நான் நிச்சயமாக வெற்றியை கொடுத்துடுவேன். வெற்றி வந்த பிறகு வேற என்ன இருக்கு? உன் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை எல்லாம் நீயே உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு உனக்கான வரவுகளையும் செல்வங்களையும் நான் அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே.
உன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நம்பலாம். ஆனா பெருமைக்காக பேசுபவர்களையும் வீண் பிடிவாதம் பிடிப்பவர்களையும் கொஞ்சம் கூட நம்பாத. எப்பவுமே உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் ஒரு பின்விளைவு இருக்கு. நல்ல செயல்கள் நல்ல பலன்களை கொடுக்கும், கெட்ட செயல்கள் கெட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. முந்தைய பிறவிகள்ல நீ செஞ்ச செயல்களின் விளைவாக தான் இந்த பிறவியில் சில நிகழ்வுகள் நடக்குது. அதனால என்ன நடந்தாலும் எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கும் இந்த கந்த பெருமான் உனக்கு நல்லதை தான் செய்வேன், அதை எப்படியும் உனக்கு சாதகமா நல்ல விதமா முடிச்சு தருவேன்ற எண்ணிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எண்ணிக்கையும் எண்ணங்களும் உன் வாழ்க்கையில உயர்வை தரும் என்பதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. மனித வாழ்க்கையே பகடை வச்சு ஆடுவது போலதான். நீ நினைச்சது விழுகாட்டினா தற்செயலாக விழுந்ததை வச்சு உன் திறமையால அதை ஈடு செய்து சமாளிக்கணும். புரியுதா? நீ நினைச்சது நடக்காத போது நடக்கிற விஷயங்களை உனக்கு சாதகமாக உன்னுடைய திறமையின் மூலமாக மாத்திக்கிட்டு சமாளிச்சு அதன் மூலமாக வாழ்க்கையில ஜெயிக்கப்பார். நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் இந்த murugan நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். அதற்காக தான் இந்த பெண் உன்னை தேடி உன் வாழ்க்கையில வந்து சேர போறாங்க.